Oh my God.
Oh my God.
Oh my gosh!
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. நம்ம கடந்த 2 மாசமா வந்து நம்ம போட்ட அதிகமான வீடியோ என்னன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கை பற்றி தான். சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும், எப்படி வந்து ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும், இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து வீடியோஸ் போட்டது நம்ம தான். ரவுண்ட் ஒன் வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து ஒரு வந்து நல்லா வச்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே 2 வீடியோ போட்டோம். நேற்று முதல் நாள் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி தெரியாமல் ரொம்ப கம்மியாக வைக்கிறது, இல்லை ஒரு ஆர்டர் இல்லாமல் வைக்கிறது வந்து நம்ம நிறையா வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து காலையிலேயும் வந்து ரவுண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் டே வந்து என்னென்ன தப்பு பண்ணாங்க, என்னென்ன பண்ணக்கூடாது, எப்படி எப்படி ரெக்டிஃபை பண்ணணும்னு வீடியோ போட்டோம். ஸோ இது பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மாடிஃபை பண்ணி நல்லா நம்ம ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நாங்கள் வந்து சாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தோம், நீங்கள் சொன்ன பிறகு சாய்ஸ் நிறையா வச்சுருந்தோம். அதே மாதிரி வந்து காலேஜ் வந்து ஆர்டர்லேயும் வந்து நீங்கள் நிறைய சஜஷன் சொன்னீங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லி எல்லாமே நமக்கு ஃபோன் பண்ணாங்க. அதோட வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்கிற அட்வைஸ் என்ன தான், ஏன்னா என்னுடைய அனுமானத்தில் வந்து not allotted வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருந்தது. பட் வந்து இப்போ மறுபடியும் வந்து நிறைய பேர் வந்து சாய்ஸஸ் வந்து நீங்கள் நிறையா பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே ஏன் பயந்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு சுமாரான காலேஜ் வச்சா கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்க. கம்ப்யூட்டர் அப்படி செய்யவே கம்ப்யூட்டர் எப்படி தேடும்னா, நீங்க வச்ச மொதல் சாய்ஸ்ல வந்து அந்த காலேஜ்ல ஓசிலையும் உங்க கம்யூனிட்டிக்கு சீட் இருந்தா கொடுக்கும். அப்புறம் ரெண்டாவது சாய்ஸ்ல ஓசிலையும் உங்க கம்யூனிட்டியில சீட் இருந்தா கொடுக்கும். 1 2 3 4 5 6 இப்படியே தேடிட்டு வந்து நீங்க வந்து ஒரு 45வது இடத்துல வந்து உங்களுக்கு சீட் அலாட் ஆயிருந்துச்சுன்னா, அதுக்கு முன்னாடி 44மே வந்து யாராவது ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதா? அதனால வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க சாய்ஸ் வாங்கி, இப்போ நீங்க வந்து 195 பையங்களும் வந்து லாஸ்ட் இயர் 180 வரை இருக்கிறதெல்லாம் நீங்க வைக்கிறதே இல்லை, ஒண்ணுமே கிடையாதுப்பா. நான் ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வீடியோ வச்சிருந்தேன்ல, போன வருஷம் டாப் பெர்ஃபார்ம் பண்ண காலேஜஸ் ரவுண்ட் ஒன் சொல்லி லிஸ்ட் வந்து நீங்க அப்படியே அந்த காலேஜை பார்த்துட்டு அதுல இருந்து ஒரு 50 காலேஜ் நீங்க வச்சாவே வந்து நீங்க ரொம்ப ரொம்ப சேஃபர் ஜோன். அதை பத்தி நீங்க பயப்படணும் அவசியமே கிடையாது. எல்லாருமே வந்து நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏஐடிஎஸ் அப்படி ஐடியா பண்ணியிருக்கிறவங்க நீங்க கூட வந்து ஏஐஎம்எல் சைபர் செக்யூரிட்டியே போக இசிஇ ட்ரிபிளையும் சேர்த்து போட்டுருங்க. இசிஇ மட்டும் நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா ECE, triple E, VLSI, advance electronics அதுவும் வைங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க ஒரு முதல்ல வந்து செட் செட்டா காலேஜ் போங்க. ஒரே காலேஜை கம்ப்யூட்டரா போடாதீங்க, ஒரே காலேஜில் வந்து ஈஸியாக போடாதீங்க. ஏன்னா காலேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால நீங்க காலேஜ் அண்டு குரூப் ரெண்டு இம்பார்ட்டன்ஸ் பண்ணி கொடுங்க. ரைட், இது வந்து நம்ம நிறைய வீடியோ சொல்லிட்டோம். இந்த வீடியோ எதுக்கு நம்ம ரொம்ப அர்ஜென்ட்டா, ஏன்னா நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ இல்லை அதிகமாக 2 வீடியோ போடுறதே அதிகம். இன்னைக்கு வந்து நான் போற மூணாவது வீடியோ. இந்த வீடியோ எதுக்கு நான் போட்டிருக்கேன்னா, இப்போ நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் வந்து இப்போ வந்து ஒரு சிலவங்க ஃபோன் பண்ணி, சார் உங்க சாய்ஸ் லிஸ்ட் கொஞ்சம் அனுப்புங்க, நீங்க எப்படி சாய்ஸ் போட்டிருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லி வந்து உங்க சாய்ஸ் லிஸ்ட் வந்து எல்லாரும் கேட்கறாங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விதமா வந்து ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. ஒரு சிலவங்க வந்து கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் வந்து நாங்க பேசுறோம், உங்க சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நம்ம கவர்மெண்ட் செக் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல பேசுறாங்க. ஒரு இடத்துல வந்து சார் உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ண சொல்லியிருக்காங்க, நீங்க எந்தெந்த காலேஜ் போட்டிருக்கீங்க, அந்த காலேஜ்லாம் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வருமானு பாக்குறதுக்காக உங்க சாய்ஸ் லிஸ்ட் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ரீசன் சொல்லி உங்களை நீங்க போட்ட சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட் வந்து எந்த இடத்துலயும் TNEA Tamil Nadu கவர்மெண்டோ உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட் எப்பவுமே கேட்க மாட்டாங்க. யாருக்கும் வந்து உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட் கொடுத்துடாதீங்க. அதுக்கும் முன்னாடி உங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கண்டிப்பா கொடுத்துடாதீங்க. ஏன்னா உங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து ஒரு காலேஜ் ஆர்டர் மாத்திடுவாங்க. நீங்க ஒரு நல்ல நல்ல காலேஜ் ஆர்டர் பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து ஆர்டர் மாத்திட்டு இந்த ஸ்காலர்ஷிப் தருவாங்க சொல்லி என்ன செய்வாங்க, அவங்களே மாத்திக்கிடுவாங்க. அதனால யார்ட்டையும் உங்களுடைய இது ஷேர் பண்ணிடாதீங்க. ரைட். இன்னொன்று வந்து மேஜர், இன்னொரு மேஜர் என்னன்னா, நீங்க சாய்ஸ் லிஸ்ட் வந்து 3 நாள்ல போட்டு முடிச்சிருவீங்க. மூணாவது நாள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12 மணிக்குள்ள வந்து போட்டுருங்க. நீங்க லேட் பண்ணீங்கன்னா வந்து மேபி வந்து உங்க ஏரியாவில் கரண்ட் ஆஃப் ஆகலாம், நெட்ஒர்க் ஆகாம இருக்கலாம், TNEA server busy ஆகலாம், நேரா வந்து உங்களுக்கு குழப்பம் இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷனா இருக்கும். ஸோ அதனால நீங்க 12 மணிக்குள்ள வந்து நீங்க சாய்ஸை போட்டுருங்க. சார் 5 மணி வரை 4:45க்கு தான் நல்ல நேரம், நான் அது வரை வந்து இருப்பேன்னு சொல்லாதீங்க. நீங்க சாய்ஸை போட்டுருங்க. நீங்க சாய்ஸை விட்டு லாக் போடணும்னு கட்டாயமே கிடையாது. இந்த மாதிரி வந்து யாராவது வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு ஏதாவது யார்ட்டையா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருந்தேன்னு பயமா இருந்தீங்கன்னா அவங்கள லாக் போடுங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து வேற யார்கிட்டயே நான் கொடுத்துருக்கேன் சார்னு இருக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்க தைரியமா லாக் போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி இப்ப நான் சொன்ன மாதிரி வந்து 17, 18 டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் நடக்கும்ல, இந்த டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் அன்னைக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். சார் வந்து நாங்க கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுறோம், கவர்மெண்ட்ல இருந்து பேசுறோம், இல்ல இந்த ஸ்காலர்ஷிப் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுறோம், இல்ல வந்து இந்த ஏஜென்சில இருந்து பேசுறோம். நிறைய ஃபோன் பண்ணி நீங்க டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வந்து ஒரு காலேஜை வந்து நீங்க அக்செப்ட் பண்ற மாதிரி இருப்பீங்க. ஒண்ணு அக்செப்ட் பண்ணுவீங்க, இல்லாட்டினா வந்து அக்செப்ட் பண்ண அப்போது தான் மேக்ஸிமம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து இந்த மாதிரி விஷ கிருமிகள் சொல்லிடலாமாப்பா அவங்கள? உங்க வாழ்க்கையை சீரழிக்கல ஒரு மாணவனையும் வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தவறா வழி நடத்தா அவர்களையும் அவர்களை வந்து சபிக்கவும் கூடாது. நல்லா இருக்கட்டும் அவங்க, இந்த நல்லா இருக்கட்டும் வந்து வஞ்சக புகழ்ச்சியா இருக்கும். ஏன்னா ஒரு மாணவன் வாழ்க்கையில வந்து யாருமே வந்து காசுக்கோ வந்து ஒரு எதுக்கோ வந்து பண்ணக்கூடாது. அவங்கள வந்து நல்லபடியா வச்சுக்கிறட்டும். ரைட். தயவு செய்து வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சார் நீங்க ஒரு காலேஜ் நீங்க அக்செப்ட் போடாதீங்க சார், நீங்க அடுத்த ரவுண்ட்ல வந்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும், உங்களுக்கு அடுத்த ரவுண்ட் வந்துட்டா நல்ல காலேஜ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் வந்து உங்களை மனசை மாத்த ஏதாவது, ஏன்னா எந்த இது நீங்கள் முடிவெடுங்க. அதே மாதிரி வந்து இப்ப சாய்ஸ் லிஸ்ட் வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இந்த சாய்ஸ் லிஸ்ட் எதுக்கு கேட்டுட்டு இருக்காங்கன்னா, உண்மையை சொல்லிடுவா. ஏன்னா நம்ம ஒரு காலேஜோட அட்மிஷன் ஹெட்டா இருந்துக்கிட்டு அந்த உண்மையை சொல்லிடுறோம். ரைட், ஒரு காலேஜில் வந்து ஒவ்வொரு அட்மிஷன் போட்டாலும் ஒவ்வொரு சீட்டுக்கும் கமிஷன் கொடுப்பாங்கப்பா. இந்த ஏஜென்சி இருக்காங்களே, இந்த மாதிரி ஏஜென்சி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பெரிய காலேஜ்ல இருந்து சின்ன காலேஜ் வரை கமிஷன் உண்டு. சின்ன காலேஜ்னா பெரிய பெரிய காசு, கொஞ்சம் பெரிய லெவல் காலேஜ்னா ஓரளவு வந்து எல்லாருமே வந்து காசு கொடுக்கறதாப்பா உண்மை. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சார் இந்த உங்ககிட்ட வந்து சாய்ஸ் லிஸ்ட்டை வாங்கிட்டு அப்புறம் 2 நாள் கழிச்சு நீங்க எந்த காலேஜில் வந்து நீங்க போட்டீங்கன்னு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த காலேஜ் கிடைச்சிதுன்னு சொன்னோன்னா அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வாங்கி இந்த ரெண்டுமே வந்து அந்த காலேஜுக்கு அனுப்பி, சார் நாங்க சொல்லி தான் இந்த பையன் வந்து இந்த பொண்ணு வந்து இந்த காலேஜ் எடுத்தாங்க, ஸோ அதனால வந்து பாத்தீங்களா, நான் ஏன்னா காலேஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கமிஷன் தரோம்னா அந்த பையன் எங்க காலேஜ் எடுத்ததுக்கு என்ன ப்ரூஃப் தான் கேட்பாங்க. அந்த ப்ரூஃப் தான் வந்து நீங்க போட்ட சாய்ஸ் லிஸ்ட்டும் நீங்க அடுத்தது வந்து நீங்க வரப்போற டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷனும் ப்ரொவிஷனல் கன்ஃபர்மேஷனும் இது ரெண்டையும் அந்த காலேஜுக்கு உங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டு என்ன செய்வாங்க, நாங்க சார் இந்த பையன் பொண்ணு வந்து நாங்க சொல்லி தான் இந்த காலேஜ் சாய்ஸ்ல வச்சோம், நாங்க சொல்லி தான் இந்த காலேஜ் எடுத்தாங்க சொல்லி நீங்க போறதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே போயிடும். நீங்களா அட்மிஷன் போட்ட பிறகு ஒரு நாள் வந்து மொத்தமா வந்து காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து இப்போ இது ஒரு பிஸ்னஸா பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய பேர் வந்து பண்றதும் ஒண்ணு. அதே மாதிரி வந்து யூடியூப்ல வந்து சக நண்பர்கள் தான் அவங்க, ஏன்னா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய இன்ஃபார்மேட்டிவ் யூடியூப்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து அவங்களுக்கு குறையே சொல்லல, அவங்க நல்லா இன்ஃபார்மேட்டிவ் பண்றாங்க. பட் அதுலயும் கொஞ்சம் வந்து சாத்தானோட குணமும் கொஞ்சம் ஒரு சிலவங்களுக்கு ஒட்டி இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன் சார் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட் வந்து எங்களுக்கு அனுப்புங்க, கூகுள் ஃபார்ம்ல உங்க டீடைல் கொடுங்கன்னு ஒரு சிலவங்க கேட்கறாங்க. வேணாம் நண்பர்களே, ஏன்னா நீங்க யூடியூப்ல வந்து நல்லா பண்றீங்க, நல்லா பேர் வாங்கிட்டு இருக்கீங்க, ஆண்டவன் புண்ணியத்துல வந்து உங்களுக்கு நல்ல செழிப்பு வரட்டும். இந்த மாதிரி வந்து டீடைல் வாங்கிட்டு அதே மாதிரி அவங்ககிட்ட வந்து சாய்ஸ் லிஸ்ட் வாங்கிட்டு ப்ரொவிஷனல் ஆர்டர் வாங்கிட்டு அந்த காலேஜில் கொடுத்து இந்த மூணாவது முறையா வந்து சம்பாதிக்கணும் அவசியம் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா யூடியூப்ல இருக்கிற எல்லாத்தையும் வந்து நான் நண்பராக தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்க அந்த மாதிரி எண்ணங்கள் இப்படி பண்ணா வந்து நம்மளுக்கு பெரிய அமௌண்ட் கிடைக்கும்னு ஒரு எண்ணங்கள் இருந்தா தயவு செய்து அந்த எண்ணத்தை மாத்திருங்க. ஏன்னா இந்த காசு வந்து நம்மளுக்கு நிலைக்காது. அதனால வந்து நீங்க யாருமே இந்த மாதிரி யூடியூபர்ஸ் யாரும் பண்ண மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து நீங்களும் பண்ணாதீங்க. நான் ஒரு சில இடத்துல வந்து நிறைய யூடியூபரை வந்து நான் கொஞ்சம் வந்து மறைமுகமா தாக்கியிருப்பேன். அந்த மறைமுகமா தாக்குறது எல்லாமே வந்து நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்க நல்லா பண்ணணும் அந்த ஒரு எண்ணத்துல தான் உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்றது எதுவுமே கிடையாது. நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எதுவும் என்னுடைய கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து கூகுள் ஃபார்ம்ல வந்து யார்ட்டையும் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வாங்காதீங்க. நீங்க டீட்டெயில் ஏன் வாங்குறீங்கன்னு ஒரு காலேஜோட அட்மிஷன் ஹெட்னால எனக்கு தெரியும் நீங்க ஏன் வாங்குறீங்க, ஏன் வந்து சாய்ஸ் லிஸ்ட் வாங்குறீங்க, ஏன் ப்ரொவிஷனல் ஆர்டர் வாங்குறீங்கன்னு தெரியும். தயவு செய்து நீங்க பண்ணாதீங்க. மற்றவங்க வாங்குறாங்களா அவங்க நல்லா இருக்கட்டும். ஸோ அதனால வந்து பேரண்ட்ஸ் அண்ட் இவங்க வாங்குறாங்க வாங்கல, பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க என்னதான் மாய வழியில பேசினாலும் நீங்க உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு, உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட், உங்களுடைய செலக்ட் ஆனவொடனே டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன், ப்ரொவிஷனல் கன்ஃபர்மேஷன் எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க. யார் சொன்னாலும் அவங்களுடைய முடிவுக்கு நீங்க போகாதீங்க. உங்களுடைய முடிவு நீங்க தான் எடுக்கணும். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில்.